Hello friends, welcome to our channel Rikshi Aariwork. Friends, நீங்கள் ஆரி ஒர்க் ஃப்ரீயாகவே கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளேலிஸ்ட்டில் போய் நம்ம வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். ஃபைவ் தௌசண்ட் டென் தௌசண்ட் கேட்டு நீங்கள் படிக்க வேணால் நம்மளோட பேஜில் ஃப்ரீயாகவே போட்டிருக்கோம். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ப்ளவுஸில் வந்து ஹேங்கிங்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். நம்ம வந்து இது வந்து ஃபஸ்ட்டு ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆரி ஒர்க்லாம் போட்டு வச்சுட்டு பண்ணி கொடுக்கலாம். இல்லை ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி வந்ததுக்கப்புறமும் பண்ணி கொடுக்கலாம். அது நீங்கள் வந்து டெய்லர்ஸை பொறுத்து இருக்குது. நல்ல டெய்லர்ஸாக இருந்தால் ஃபஸ்ட்டே பண்ணி கொடுத்துருங்க. எப்படி தப்பாங்கன்னு கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பண்ணலாமா இல்லை ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி வந்த பிறகு பண்ணலாமா அப்படிங்கிறத நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு நான் நார்மல் நீடில் நூல் கோர்த்து வச்சுருக்கேன். ஓகேவா? நீங்கள் வந்து ஹேங்கிங்ஸ் பண்ணுறதா இருந்தால் சைஸ் நம்பர் டென் எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் சுகர் பீட்ஸ் வந்து உள்ளே போகும். ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸ், ஹேங்கிங்ஸ் பண்ணும்போது மேலே உள்ள லைன்லேருந்து நீங்கள் வந்து போடுங்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, அப்போ தான் டெய்லர்ஸ்க்கு வந்து ஸ்டிச் பண்ண ஈஸியாக இருக்கும். நீங்கள் இந்த இடத்துலையே போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். இந்த மேலே ஃபஸ்ட்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நாலாவது லைனில் தான் நீங்கள் போடணும். அதாவது ஹேங்கிங்ஸ் பண்ணுறீங்கனாலே கண்டிப்பாக நீங்கள் நாலு லைனாவது ஜரி த்ரெட் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் வந்து அஞ்சு சுகர் பீட், ஒரு ஃபோர் எம்எம் பீட், அகெயின் வந்து ஒரு சுகர் பீட் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஹேங்கிங்ஸ் பண்ணும்போது லாஸ்ட்டாக கண்டிப்பாக ஒரு சுகர் பீட் வைங்க. இந்த லாஸ்ட்டாக போட்ட சுகர் பீடை இந்த மாதிரி தள்ளிக்கோங்க. தள்ளிட்டு நம்ம அந்த ஃபோர் எம்எம் பீட் மற்ற நம்ம போட்ட அஞ்சு சுகர் பீட் எல்லாத்தையும் சேர்த்து ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு கரெக்டாக அந்த இதுக்கு எட்ஜுக்கு வந்தோடனே ரொம்ப டைட்டாகவும் பண்ண வேண்டாம், ரொம்ப லூஸாகவும் பண்ண வேண்டாம். மறுபடியும் அது பக்கத்துலேயே ஸ்டிச் பண்ணி கீழே எடுத்தீங்க அப்படின்னா ஹேங்கிங்ஸ் ரெடி. மெத்தட் எல்லாம் சேம் தான். நீங்கள் வந்து இப்படி தான் பண்ணணுன்ட்டு இல்லை, நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஓகேவா? இது ஒரு ஸ்டெப். ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது இதில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா நாலு சுகர் பீட், ஒரு ஹேங்கிங் பீட், மறுபடியும் எட்ஜில் ஒரு சுகர் பீட் வச்சுருக்கோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி லாஸ்ட்டில் உள்ள சுகர் பீடை தள்ளிட்டு மற்ற எல்லா பீடையும் என்ன பண்ணுங்கள், சேர்த்துட்டு ஒன்றா கொடுத்து ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு கரெக்டாக அந்த இடத்துல வச்சு டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு நீடில் கீழே இறக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹேங்கிங் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ஒரு ஆறு சுகர் பீட், ஒரு டேப்லெட் பீட், ஒரு ஃபோர் எம்எம் ஒரு சுகர் பீட் வச்சுருக்கோம். இது அப்படியே நம்ம வந்து கீழே இறக்கிக்கிடுதோம். ஓகேவா? கீழே இறக்கிட்டு நான் ப்ரீ எப்போவும் சொன்ன மாதிரி தான் லாஸ்ட்டாக போட்டு சுகர் பீடை மட்டும் ஒரு தள்ளு தள்ளிட்டு மற்ற எல்லா பீடையும் என்ன பண்ணணும், ஒன்றா சேர்த்து ஸ்டிச் கொடுக்கணும். ஓகேவா? கொடுத்துட்டு அந்த எட்ஜுக்கு வர்ற அளவுக்கு நீங்கள் வந்து இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு எப்போவும் மாதிரியே அந்த இடத்துல வந்து பஞ்ச் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா நமக்கு நெக்ஸ்ட்டு அடுத்த ஹேங்கிங்ஸும் ரெடி. ஒரு சுகர் பீட் மட்டும் வச்சு நம்ம வந்து கொடுக்க போகிறோம் ஸ்டிச்சஸ். பாருங்கள், இப்போது இதை மட்டும் தள்ளிட்டு கரெக்டாக அந்த இதில் எட்ஜில் எடுத்துட்டு அந்த இடத்துல ஸ்டிச் பண்ணிங்கன்னா அகெயின் நமக்கு உங்களுக்கு இன்னொரு ஹேங்கிங்ஸ் ரெடி. பாருங்கள், ஒரு அஞ்சு ரைஸ் பீட் எடுத்திருக்கேன். ஓகேவா? ரைஸ் பீட் எடுத்துட்டு மறுபடியும் ஒரு ஃபோர் எம்எம் ஒரு சுகர் பீடு எடுத்துட்டு எப்போவும் மாதிரி அந்த லாஸ்ட்டாக உள்ளதை தள்ளிட்டு மற்ற எல்லா பீடையும் சேர்த்து என்ன பண்ணுங்க, ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணிவிட்டு எட்ஜுக்கு கொண்டுட்டு வந்து அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைப் ஹேங்கிங்ஸும் ஒரு அஞ்சு டியூப் பீட், அதுக்கப்புறம் ஒரு ஃபோர் எம்எம் பீட், லாஸ்ட்டில் ஒரு சுகர் பீட். நம்ம லாஸ்ட்டில் உள்ள சுகர் பீட்ஸை மட்டும் லைட்டாக தள்ளிட்டு மற்ற எல்லா பீடையும் ஒன்றா சேர்த்து என்ன பண்ணுறோம், எப்பவும் மாதிரி எட்ஜு கொண்டுட்டு வந்து ஸ்டிச் போட்டு முடிச்சுக்கிறோம். ரெடி.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைப்பில் ஒரு ஆறு சுகர் பீட், ஒரு ட்ராப் பீட், அகைன் கீழே ஒரு சுகர் பீடை வச்சுட்டு எப்பவும் மாதிரி ஒரு சுகர் பீடை ரிமூவ் பண்ணிவிட்டு மற்ற எல்லா பீடையும் ஒன்றா வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறோம். ஓகேவா? இது ஒரு மெத்தட். அகைன் செகண்ட் மெத்தடில் ஒரு நாலு அல்ல அஞ்சு four or five pearl bead எடுத்துக்கோங்க. பேர்ல் பீடு அதாவது ஒயிட் ஒயிட் கலரில் இருக்கும்ல, அந்த பாசி மாதிரி இருக்கிற அந்த பீடை எடுத்துகிட்டு அகெயின் லாஸ்ட்டில் ஒரு சுகர் பீடு வச்சு எப்பவும் மாதிரி ஒரு சுகர் லாஸ்ட்டாக இருக்க சுகர் பீட்ஸை மட்டும் தள்ளிட்டு மற்ற எல்லா பீடையும் ஒன்றா வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்டிச் பண்ணி முடிச்சுக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹேங்கிங் டைப்பில் அஞ்சு சுகர் பீட் வச்சுருக்கோம், ஒரு பேர்ல் பீட், அகெயின் ஒரு சுகர் பீடை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிட்டோம். ரெண்டாவது டைப்பில் கட் பீட்ஸ் வந்து ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு உங்களுக்கு எந்த லெவலில் தேவையோ அந்த மாதிரி வச்சுட்டு ஒரு பேர்ல் பீட், அகெயின் கீழே ஒரு சுகர் பீடை வச்சு எப்போவும் மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுக்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வந்து இந்த ஒரே
ஒரே ஒரு டைப்பில் தானே ஹேங்கிங்ஸ் பார்த்தோம். இப்போ டபுள் சைடு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து இதுக்கு முன்னாடி இது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம் அப்படி தானே. இப்போ வந்து இந்த ஒரே ஒரு பீடு இருக்கு இல்லையா, அந்த லாஸ்ட்டாக வச்சோம் இல்லையா, அந்த ஃபோர் எம்எம் பீடில் மட்டும் என்ன பண்ணுங்கள், கொடுத்து எடுத்துக்கோங்க. ஓகேவா? எடுத்துட்டு அகெயின் உங்களுக்கு வந்து எத்தனை பீட் தேவைப்படுதோ லோட் பண்ணிட்டு வந்தாச்சு. மறுபடியும் இந்த கொஞ்சம் அங்கிட்டு தள்ளி ஸ்டிச் பண்ணி எடுங்க. உங்களுக்கு வந்து டபுளாக இப்போ வந்து கிடச்சிரும். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து சிங்கிளாக போட்டோம் இல்லையா, இப்போ பாருங்கள் டபுளாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இந்த இந்த லாஸ்ட்டு டைப் மட்டும் உங்களுக்கு திருப்பியும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நம்ம மற்ற எல்லா டைப்லையும் என்ன பண்ணுவோம், லாஸ்ட்டாக உள்ள பீடை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு தள்ளி விட்டுட்டு மற்ற எல்லா பீடையும் சேர்த்து ஸ்டிச் போடுவோம். இந்த ரெ ரெண்டு டைப்பாக வர்றது, அதாவது ரெண்டு சைட்லேயும் வர்ற மாதிரி போடுறதுக்கு நம்ம வந்து இந்த முந்தின பீடை மட்டும் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு மறுபடி சைடில் உங்களுக்கு என்ன பீட் தேவையோ அந்த பீடை போட்டு ஸ்டிச் கொடுக்குறோம். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு பத்து பதினோரு டைப்பில் டிஃப்ரெண்ட்டான ஹேங்கிங்ஸ் டைப்ஸ் வந்து சொல்லி தந்திருக்கேன். இதை வந்து நீங்கள் வந்து ஸ்லீவோட கீழே உள்ள போர்ஷன்லேயும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து ஸ்லீவில் வந்து சென்டரில் டிசைன் போடுவோம். அதே மாதிரி சில நெக்லையும் இந்த மாதிரி ஹேங்கிங்ஸ் டைப்ஸ் வரும். நீங்கள் அதுலேயும் இந்த மெத்தடில் நீங்கள் எந்த மாதிரி உங்களுக்கு என்ன டைப்பில் தேவைப்படுதோ க்ரியேட்டிவிட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஆனால் மெ மெத்தட் வந்து சேம் தான். உங்களுக்கு இதில் எதுவும் டவுட்ஸ் இருந்தால் தாராளமாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? திருப்பியும் சொல்கிறேன், இதை வந்து ஃபஸ்ட்டே ஸ்டிச் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கம்ப்ளீட் ஆகி வந்ததுக்கப்புறமும் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணலாம். ஓகேவா? நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சில இதை உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லி தந்திருக்கேன். இதே மெத்தடில் தான் பண்ணணும்ட்டு இல்லை, நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக உங்களோட க்ரியேட்டிவிட்டி யூஸ் பண்ணி எப்படி வேணாலும் ஹேங்கிங்ஸ் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம வந்து ஃப்ரீயாகவே சொல்லி கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக நம்ம பேஜுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் போய் நம்ம வீடியோஸையும் பாருங்கள். Thank you, thanks for வாட்சிங்.